நாம் வீட்டுக்கு தேவையான காய்கறி பயிர்களில் நட்டு இருந்தோம். என்னென்னலாம் முளைச்சிருக்கு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பீர்க்கங்காய் நட்டு இருந்தோம். பீர்க்கங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக வளர்ந்துடுச்சு. ஸோ இதிலே பார்த்திங்கன்னா லைட்டாக அங்கே பாருங்கள் இலையில கடிச்சிருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா புடலை நட்டோம். ஆனால் இந்த புடலங்காயில் பார்த்திங்கன்னா இன்னும் ஒன்று கூட வரல. கொஞ்சம் டைம் ஆகுமா என்னன்னு தெரியல. 7 நாள் ஆகிருக்கு. பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த களைகள் சவுண்டில் விதைகள்லாம் நிறைய இருக்குது. அங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால அதனுடைய விதைகள்லாம் இருக்குது. சரி, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஒரு 10 to 12 டேஸில். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அவரை விதைச்சிருந்தோம். அங்கே பாருங்கள். ஸோ நல்லா முளைஞ்சி வந்துட்டுருக்கு. ஸோ முளைச்சி வரும்போதே பாருங்கள். ஸோ நம்ம அதுக்கு தான் விதை நேர்த்தி பண்ணது. அடுத்ததாக கீரைன்னு பார்த்தீங்கன்னா கீரையும் சூப்பராக வளர்ந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு கட்டு இல்லை 2 கட்டு ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வளர்ந்து பெருசாகும் போது தான் நம்மளுக்கு தெரியும். பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது அந்த விதைகள்லாம் மேலே ஒரு சிலது கீழே விழாமலே இருக்குது. அடுத்ததாக இங்கே நம்ம மிளகாய் விதை விதைச்சிருந்தோன்னு நினைக்கிறேன். ஸோ அரசு கொடுத்தது. இது இன்னும் முளைச்சி வெளியே வரல. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக நாம் இங்கே தக்காளி விதைகள்லாம் விதைச்சிருந்தோம். இந்த நாட்டு தக்காளி தான். நம்ம பார்ப்போம். ஒரு சிலது வந்திருக்கு சின்னதாக. ஸோ இப்போ தான் குட்டி குட்டியாக வருது. நம்ம இன்னும் ஒரு 4 டேஸ் இல்லை 5 டேஸ் இல்லை வச்சுருந்து அதுக்கப்புறம் இந்த வைக்கோலில் நாம் மேலே எடுத்துடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெண்டை விதை விதைச்சிருந்தோம். ஸோ வெண்டை விதைகளும் முளைச்சி வெளியே வருது. இப்போ தான் இந்த விதை வருது.
ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஒரு 70% முளைச்சி வந்துருச்சு. ஸோ மீதி இருக்கிற ஒரு 30% முளைச்சி வெளியே வர வரல நாம் வெயிட் பண்ணுவோம். ஸோ ஆடி மாதமே கிட்டத்தட்ட இன்னும் 3 டேஸில் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ மீதி இருக்கிற இடத்தெல்லாம் நாம் இன்றைக்கி விதையை விதைச்சிடலாம். ஃபஸ்ட்டாக நாம் இந்த கத்திரி விதைகளை நடலாம். ஃபஸ்ட்டாக நாம் இந்த கத்திரி விதைகளை விதை நேர்த்தி பண்ணிடலாம். அப்படியே நம்ம தூவி விடலாம். அடுத்ததான் மண்ணை மேலாப்பில் தூவி விடலாம். இது மேலே நாம் ஈரமாக இருக்கிறதுக்காக வைக்கோலை தூவி விடலாம். விதைகள் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால வெளியே வந்துட்டோடனே சன்லைட் அதிகமாக படும்பொழுது ஸோ அதனுடைய தாங்கும் சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்த விதை பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சிகப்பு பூசணி தான் நட போகிறோம். நம்ம நடலாம். ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரம் கம்மியாக இருக்குது. ஸோ ஈரம் கம்மியாக இருக்கிறதுலாம் ஈரம் தக்க வைக்கிறதுக்காக நாம் இதுலேயும் வைக்க போட போகிறோம். ஸோ இந்த வைக்கோலை போடும் போது பார்த்திங்கன்னா ஈரம் கொஞ்சம் ஆவியாகாமல் தடுக்கும். ஸோ அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா venpoosani. ஸோ இதை நாம் நட போகிறோம். வழக்கம் போல் விதை நேர்த்தி பண்ணி நடலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு கொடுத்த கொத்தவரை விதைகள் இருக்குது. ஸோ இதை நாம் நடலாம். இன்றைக்கி 4 விதைகளை நாம் விதைச்சிருக்கோம். கத்தரி விதை, நாட்டு சிகப்பு பூசணிக்காய் ரெண்டாவது அகத்து, மூணாவது அகத்து, ஸோ ஆஷ் காடு வெள்ளை பூசணி. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொத்தவரை இங்கே நட்டுருக்கோம். ஸோ கொஞ்சம் ஈரம் கம்மியாக இருக்குது. நம்ம மழை வருந்தோ வரலையோ ஒரு 2 டேஸில் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சிடலாம். அடுத்ததாக நாம் பசலைக்கீரை விதைக்க போகிறோம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை. ஸோ இது ரெண்டுத்தையும் நாம் கொத்தி வச்சுருக்க இடத்துல இப்போ விதைக்கலாம். முதல்ல பசலைக்கீரையை நாம் ஓப்பன் பண்ணி போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 விதை இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒன்று ஒன்றாவே ஊனிடலாம். அடுத்ததாக நாம் பார்த்திங்கன்னா தண்டு கீரை தான் விதைக்க போகிறோம். ஸோ சிறிய வகை விதைகளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மண் அப்படி மேலே தூவிடலாம். காலையில் ஒரு venpoosani நட்டோம், இங்கே ஒரு venpoosani இருக்குது. ஸோ இதையும் நாம் நட்டு பார்ப்போம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் சின்னது நட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் கார்ட், இந்த சொரக்காய் ரொம்ப பெருசு. ஸோ இதை நாம் நடலாம். venpoosani விதை பார்த்தோன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது, சின்ன சின்னதாக.
ஸோ அந்த இடத்துல நம்ம அதை அழுத்தி விட்டுடலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய வகை சுரக்காய். இது பழைய விதை தான், பட் இருந்தாலும் முளைக்குதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்தெல்லாம் சிகப்பு காசரக்கீரை போட்டிருந்தோம். ஸோ அதை தான் நாம் இப்போ போட போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீள்வட்ட பூசணி இருக்குது, அதை நாம் நட போகிறோம். அதுக்கான இடமும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக எந்த இடம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பரங்கி சிறியது. இது லாஸ்ட் இயர் விதை தான், இப்போ நட்டது. இது கடைசி வருட விதை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கவரில் இருந்துச்சு. ஓரளவுக்கு முளைப்புத்திறன் இருக்குன்னு நம்பிக்கை இருந்துச்சு. பட் இது பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கவரில் இருக்குது, முளைப்புத்திறன் இருக்கா இல்லைன்னு செக் பண்ணணும். பட் பார்ப்போம், அதுக்கான டைமும் இல்லை, நட்டு வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மீதி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். இந்த இடத்துல என்ன விதைக்கலான்னு தெரியல. ஸோ நம்ம யோசித்து மீதி இருக்கிற விதைகளை விதைச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விவசாய நிலம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் விவசாயம் பண்ணுங்கள். வீட்டு தோட்டம் இருந்ததுன்னா ஸோ தோட்டத்தில் வீட்டுக்கு தேவையான உணவுகளை உற்பத்தி பண்ணுங்கள்.